siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே முத்து சவாரிக்கு கிளம்பி போயிருக்காரு. அந்த சமயம் அண்ணாமலை அழுதுகிட்டே இங்கே முத்துவுக்கு ஃபோன் பண்ணி நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாரு. மனோஜ் இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கான், நீ மீனா கிட்ட சொல்லி எல்லாரும் இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க அப்படின்னு கூப்பிடுறாரு அண்ணாமலை. ரவி, ஸ்ருதி, மீனா, முத்துன்னு எல்லாருமே ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்க ஒரு பக்கம் ரோகிணி அழுதுட்டு இருக்காங்க. இங்கே மனோஜால பார்க்க முடியாதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு மீனாவும் முத்துவும் ரொம்பவே கண்கலங்கி போய் நிற்க, இப்படி ட்ரீட்மெண்ட் எல்லாம் நல்லபடியாக எடுத்தால் சீக்கிரமாகவே குணமாயிரும் அப்படின்ற மாதிரி டாக்டரும் சொல்கிறாங்க. அப்போ தான் அண்ணாமலை சொல்கிறாரு, பெரிய கடைக்கு ஓனர் ஆகணும்னு நல்லா சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்ட மனோஜுக்கு இப்படி ஒரு நிலைமை வரும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. என்னதான் இருந்தாலும் மனோஜ் கொஞ்சம் பொறுமையாகவே இருந்திருக்கலாம். ஏன் மனோஜ் இப்படியெல்லாம் செஞ்சு அப்படின்ற மாதிரி கேட்க, அப்பா எப்போ பார்த்தாலும் அவமானப்பட்டு நின்று பணம் இல்லைன்னு அந்த கதிரை பார்த்த உடனே இருந்த கோவத்தில் அவன்கிட்ட இருந்து பணத்தை வாங்கிடணும் அப்படின்னு நினச்சேன்ப்பா, இப்படியெல்லாம் நடக்கணும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு மனோஜ் ஒரு பக்கம் மனசு வேதனைப்பட்டு பேசிகிட்டு இருக்காரு. மனோஜுக்கு ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு மெதுவாக எங்கள் வீட்டுக்கும் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. பக்கத்துல இருந்து ரோகிணி தான் பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை மனோஜுக்கு வருது. மனோஜுக்கும் கடைக்கு போக முடியாது. மனோஜை பக்கத்துல இருந்து ரோகிணி பார்த்துக்கணுன்றதுனால அவங்க கடையில் இருக்க எந்த பொறுப்பையுமே பார்த்துக்க முடியாத ஒரு நிலைமையில இருக்க, அந்த சமயம் சந்தோஷ் சாருக்கு இந்த விஷயம் தெரியுது. உடனே சந்தோஷ் சார் மனோஜுக்கு ஃபோன் பண்ணி எப்படி இந்த விஷயம் நடந்ததுன்னு கேட்க, உடனே மனோஜும் நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. சரி மனோஜ், நீங்கள் வீட்டில் நல்லாவே ரெஸ்ட் எடுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் ரெஸ்ட் எடுத்தால் மட்டும்தான் நீங்கள் சீக்கிரமாகவே குணமாவீங்க. கடையை பற்றிலாம் நீங்கள் யோசிக்காதீங்க. நான் உங்கள் வீட்டில் வந்து உங்களை பார்க்குறேன். நான் ஒரு நல்ல முடிவோடு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு சந்தோஷ் சார். வீட்டுக்கு வந்த மனோஜை ரோகிணி பக்கத்துல இருந்தே பார்த்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜயா கண் கலங்கி போய் இருக்காங்க. என் பையன் மனோஜுக்கு போய் எப்படி ஒரு நிலைமை வந்துருச்சே, ஆனால் இந்த முத்துவும் மீனாவும் மட்டும் எப்பயுமே சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இங்கே அண்ணாமலை முத்துக்கிட்டையும் ரவிக்கிட்டையும் பேசிகிட்டு இருக்கும்போது, என்னதான் மனோஜோட கடையோட ஓனராக நான் இருந்தாலும் மனோஜ் மாதிரி எல்லா வேலையும் செய்ய எனக்கும் தெரியாது. ரொம்ப நேரம் என்னால் கடையில் இருக்கவும் முடியாது, அது உங்களுக்கே நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது யாராவது ஒரு பொறுப்பை ஏற்றுக்கிட்டிங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே ஸ்ருதியும், இப்போ நாங்கள் ரெஸ்டாரண்ட்டில் நானும் ரவியும் வேலை பார்க்குறதுனால நாங்கள் எப்படி இந்த பொறுப்பெல்லாம் ஏற்றுக்க முடியும்? அது மட்டும் இல்லாமல் ரவி ரெஸ்டாரண்ட்டில் ஏதாவது வேலை இருந்தால் நல்லா செய்வான். ஆனால் இந்த பெரிய கடையை பற்றிலாம் எனக்கும் ரவிக்கும் ஒன்றுமே தெரியாதே. இதில் இந்த பெரிய கடையில் ரொம்ப பொறுப்பாக இருக்கணும். அப்படி எங்களால் இப்போதைக்கு பொறுப்பாக அங்கே வேலை பார்க்கவும் முடியாது, மனோஜோட கடையை நல்லபடியாக நடத்தவும் முடியாது. அந்த நம்பிக்கை எனக்கும் ரவிக்கும் இல்லை அப்படின்னு ஸ்ருதி தெளிவாக சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் முத்துவும், அப்பா இந்த கடையெல்லாம் நல்லபடியாக நடத்த பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகணுன்ற ஆசையில் மனோஜ் இந்த கடையை தொடங்கினான். ஆனால் அவன் இப்படிலாம் அவனுக்கு நடக்கும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைப்பா. இப்போதைக்கு கடையவும் திறக்க முடியல. அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃபும் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, மனோஜ் சார் எப்போ வருவார், கடையை திறப்பீங்கன்னு கேட்குறாங்கப்பா. ஏதாவது ஒரு நல்ல முடிவாக நம்ம எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்ல, நாம் யோசிப்போம். இங்கே மனோஜை பார்க்கறதுக்கு அங்கே டீலர் சந்தோஷ் சாரும் வராருல்ல, அவர் என்ன முடிவோடு வராருன்னு பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் பேசாமல் கடையை வேணால் வேறு யாருக்காவது கொடுத்துடலாமா அப்படின்னு கேட்க, இங்கே ரோகிணி சொல்கிறாங்க, அந்த கடையோட ஓனர் ஆகணும்னு மனோஜ் எவ்வளோ ஆசைப்பட்டாரு. இப்போ சீக்கிரமாகவே மனோஜுக்கு குணமாயிரும். இப்போதைக்கு இப்படி ஒரு முடிவு எடுக்க வேண்டாம்.
மாமா நீங்களே போய் கடையை பார்த்துக்கோங்க, நாளையிலேருந்து கடையை திறந்துடலாம் அப்படின்ற மாதிரி இங்கே மனோஜுக்கு இப்படி ஆனதால் அந்த மனோஜோட கடையை யார் பார்த்துக்கிறது, எவ்வளோ யார் அதை பொறுப்பாக கவனிப்பாங்க, யார் தான் அங்கே ஓனராக இருப்பாங்க அப்படின்ற மாதிரியே வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப குழப்பத்தில் இருக்கிறாங்க. எப்பயும் போல் மீனா பூ கொடுக்கறதுக்காக கிளம்புறாங்க. அந்த சமயம் இதை பார்த்த விஜயா ரொம்ப கோவமா, என்ன மீனா, வீட்டில் மனோஜுக்கு ரொம்ப முடியாமல் இருக்கான், பக்கத்தில் இருந்த ரோஹிணி பார்த்துக்கிறா, வீட்டு வேலையெல்லாம் செய்யாமல் நீ பாட்டுக்கு எப்பயும் போல் பூ கொடுக்க கிளம்புற அப்படின்னு கேட்க, அத்தை நான் வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டேன், மனோஜை பார்த்துக்க ரோகிணி இருக்காங்க, செஞ்ச சாப்பாடை எடுத்து அவங்களால தர முடியாதா, இன்னும் என்னத்த வேலை பார்க்கணும், அது மட்டும் இல்லாமல் நான் ஆசைப்பட்ட மாதிரியே வெளியில் போய் வேலை பார்க்குறேன், அதெல்லாம் உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது, ஏன்னா இப்போ மனோஜும் ரோகிணியும் வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்காங்கல்ல, அதனால தான் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, அவங்களால முடியல அதனால வேலைக்கு போகல, ஆனால் நான் எதுக்கு வெளியில் போய் வேலை செய்யக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே வந்து மீனா. இதை பார்த்த விஜயா ரொம்ப கோவமா, நான் பேசிகிட்டே இருக்கேன், கொஞ்சம் கூட மதிப்பும் மரியாதையும் தராமல் நீ பாட்டுக்கு கிளம்புற, நீ என்னவோ பெருசாக வெளியில் போய் வேலையெல்லாம் செஞ்சு சேர்த்து வச்ச பணத்தில் மாடியில் அப்படியே ரூம் கட்டின மாதிரி பேசிகிட்டு இருக்கியே, சம்பாதிக்கிற பணம் வீணாதானே செலவாயிட்டிருக்கு, அது மட்டும் இல்லாமல் என் பையன் மனோஜுக்கும் ரோகிணிக்கும் இப்படியெல்லாம் ஆகணும், அவங்க வெளியில் போய் வேலை செய்யக்கூடாதுன்னு நீங்கள் ரெண்டு பேரும் பொறாமையில் இருந்தீங்கல்ல, அதான் என் பையன் மனோஜுக்கு இப்படி ஆயிருச்சு. என்னைக்கு நீயும் முத்துவும் இந்த வீட்டை விட்டு வெளியில் போகிறீங்களோ அன்னைக்கு தான் மனோஜும் ரோகிணியும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இந்த வீட்டில் இருப்பாங்க அப்படின்னு மீனாவால் தான் இந்த பிரச்சனையெல்லாம் வந்தது, மீனாவும் முத்துவாலையும் தான் மனோஜுக்கு இப்போ இந்த நிலமை வந்திருக்குன்ற மாதிரியே விஜயா திட்டிக்கிட்டே இருக்க, அதுக்குடனே மீனா சொல்கிறாங்க, நான் எல்லாத்துக்கும் நல்லது நடக்கணும்னு மட்டும்தான் நினைப்பேன், ஆனால் நீங்கள் அப்படி இல்லை, அடுத்தவங்களை அவமானப்படுத்தணும் ஏளனமாக பேசணும்னு நினைக்கிறீங்க, அதனால தான் உங்கள் பையன் இப்போ இந்த நிலைமையில இருக்காரு. நான் யாரையும் தப்பாக பேசல, நீங்கள் சொன்னதுக்கு தான் பதில் சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு பிடிச்ச வேலை, என்னால் முடியும்னு நினச்ச வேலையை நான் போய் செய்கிறேன், உங்களுக்காகலாம் நான் வெளியில் வேலைக்கு போகாமல் இருக்க முடியாது. உங்கள் பையனை பார்த்துக்க ரோகிணி இருக்காங்க, வேணும்னா நீங்களும் பக்கத்துல இருந்து பார்த்துக்கோங்க, ஆனால் அதை விட்டுட்டு நான் போய் அங்கே பூ கொடுக்கக்கூடாது, டெக்கரேஷனோட செய்யக்கூடாதுன்னு சிந்தாமணி பேச்சை கேட்டுக்கிட்டு இப்படியெல்லாம் சொன்னீங்க, அப்புறம் அத்தனை கூட பார்க்க மாட்டேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கோவமாக பேசிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த ரோகிணி சொல்கிறாங்க, பார்த்தீங்களா ஆண்டி, உங்களையே மதிக்காமல் அந்த மீனா எப்படி பேசிட்டு போகிறாங்கன்னு. நானும் மனோஜும் இப்போ இந்த நிலமையில வெளியில் வேலைக்கு இப்போ போகாமல் இருக்கிறோம்ல, அதனால் எங்களை ஏளனமாக பேசி மறுபடியும் அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. இந்த மீனாலாம் சம்பாதிக்க நீங்கள் விடவே கூடாது ஆண்டி அப்படின்ற மாதிரி ரோகிணியும் சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே சவாரிக்கு போன முத்து செல்வத்துக்கிட்ட பேசுகிறாரு, நாம் என்னவோ இந்த டிரைவிங் ஸ்கூலெல்லாம் ஆரம்பித்தோம், ஆனால் மீனாவை தவிர வேறு யாருமே வந்து சேரலையே செல்வோம், இப்போ என்ன செய்கிறது அப்படின்னு கேட்க, போக போக தான் நம்ம டிரைவிங் ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்கோம், நிறைய பேருக்கு தெரிய வரும் முத்து, அதன் மூலமாக நமக்கு கண்டிப்பாக வருமானம் வரதான் செய்யும், பெருசாக சவாரி மூலமாகவும் பணம் வரதில்லை, குடும்பத்தையும் நடத்த ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, பசங்க எல்லாருமே பெருசாகிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு தேவையான இதெல்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கே பணம் இல்லாமல் இருக்கேன், அதனால தான் இப்படி யோசித்தேன், ஆனால் இதுலையாவது நல்ல வருமானம் வந்தால் சரிதான், இன்னும் கொஞ்சம் பொறுமையாக பார்த்துட்ருப்போம், காத்திருப்போம், கண்டிப்பாக நமக்குன்னு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்காமையா போகும், நீ கவலைப்படாத முத்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்க முத்து சொல்கிறாங்க, மீனாவாது டெக்கரேஷன் ஆர்டர் மூலமாக கொஞ்சம் வருமானம் அவளுக்கு வருது. ஆனால் எனக்கு கையில் பணமே நிற்க மாட்டேங்குது, சவாரியும் பெருசாக வரமாட்டேங்குதா, அதனால் வீட்டுக்கு கூட பணம் கொடுக்க முடியாத ஒரு நிலைமை எனக்கு. ஆனால் மீனா பரவாயில்ல, நல்லா பூ கொடுக்குறா. அவளுக்கு சின்ன சின்ன டெக்கரேஷன் ஆர்டர் முதல்ல கிடச்சிது. இப்போல்லாம் பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்க மீனாக்கு நல்லா வருமானம் வருது. மீனா மாதிரியே சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டு தான் இந்த டிரைவிங் ஸ்கூலை ஆரம்பித்தேன். எந்த ஒரு பெரிய வருமானமும் வரலையே செல்வம் அப்படின்னு தனக்கு ஒரு வருமானம் நல்லபடியாக வரமாட்டேங்குது அப்படின்னு இங்கே முத்துவும் ரொம்ப மனசு வேதனைப்பட்டு செல்வத்துக்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு செல்வமும், உன் நல்ல மனசுக்கு உனக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும் முத்து, நீ கவலைப்படாமல் இரு. உங்கள் அண்ணன் இப்போ மனோஜ் நல்லா இருக்காரா அப்படின்னு கேட்க உடனே முத்துவும், அவன் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்துட்டான், பக்கத்தில் ரோகிணி தான் இருந்து பார்த்துக்கிறாங்க. ஆனால் அவனால் கடையில் போய் தான் வேலை செய்ய முடியாது போல். இன்னும் 2-3 மாதத்துக்கு அவன் வீட்டில் தான் ரெஸ்ட் எடுக்கணுமா, கடையை யார் பார்த்துக்கிறது, பொறுப்பான ஆளாக இருக்கணும் அப்படின்னு அப்பா வேற பேசிகிட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரி வீட்டில் நடந்த எல்லாத்தையும் செல்வத்துக்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு முத்து. இங்கே விஜயா வீட்டுக்கு வந்த மீனா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே மனோஜுக்கு என்னென்ன சாப்பாடெல்லாம் கொடுக்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்களோ ஒவ்வொன்றையும் நீ தான் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுக்கணும். ரோகிணியால் சமைக்க முடியாதுன்னு உனக்கு தெரியும்ல. அது மட்டும் இல்லாமல் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்த மனோஜுக்கு சாப்பாடெல்லாம் சரியான நேரத்துக்கு கொடுக்கலன்னா அப்புறம் மீனா நீ இந்த வீட்டில் இருக்க முடியாதுன்னு சொல்ல. அதுக்குடனே அண்ணாமலையும், மீனா எவ்வளோ வேலை தான் செய்வா, இங்கே வீட்டு வேலையை பார்க்கணும், வெளியில் பூ கொடுக்க போகணும், இதில் டெக்கரேஷன் ஆர்டர் வேறு கிடைக்குது. இப்போ ரோகிணி வீட்டில் இருக்கிறதுனால மனோஜுக்கு தேவையானதை கூட சமைச்சு கொடுக்க முடியாதா? விஜயா, ஓ மருமக ரோகிணி இப்போ ஒன்றும் பார்லருக்கு போகலையே, மனோஜை கவனிக்கிறதுக்காக வீட்டில் தானே இருக்கா. அப்போ மனோஜுக்கு தேவையானதை சமைச்சு கொடுக்கணுன்ற பொறுப்பும் அக்கறையும் ரோகிணிக்கு தான் இருக்கணுமே தவிர்த்து வீட்டு வேலையை இன்னும் அதிகமாக மீனாவை செய்ய வைக்கணுன்றதை மட்டும் நினைக்காத. ஏமா ரோகிணி, நீ இந்த வீட்டோட மூத்த மருமக, பொறுப்பாக நடந்துக்க வேண்டாமா? மனோஜுக்கு எல்லாத்தையும் நானே செய்கிறேன்னு சொல்லுறதை விட்டுட்டு நீயும் மீனா கிட்ட ஒவ்வொரு வேலையாக சொல்லிட்டு இருக்க. மீனா எவ்வளோ வேலை தான் செய்வா? அப்படியே உனக்கு சமைக்க தெரிலனாலும் விஜயா கிட்ட கேட்டு கற்றுக்கணுமே தவிர்த்து இப்படி மீனா கிட்ட வேலையை சொல்கிறதெல்லாம் விட்டுட்டு அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க தான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி இங்கே அண்ணாமலை சொல்லிடுறாரு. உடனே இங்கே ரோகிணியும், நானே மனோஜுக்கு தேவையானதை சமைச்சு கொடுத்துக்கிறேன், இந்த மீனா சமைக்கிறது ஒன்றும் எனக்கு தேவையே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்படி வீட்டில் எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே முத்துவும், அப்பா நான் சவாரிக்கு கிளம்புறேன்ப்பா, மீனா சீக்கிரமாக பூ கொடுக்க கிளம்பு அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே மனோஜை பார்க்கறதுக்காக சந்தோஷ் சார் வீட்டுக்கே வராரு. இங்கே சந்தோஷ் சாரை பார்த்த உடனே அண்ணாமலை விஜயான்னு எல்லாருமே சந்தோஷமாக அவரை உள்ள கூப்பிட்டு உபசரிக்கிறாங்க. மீனாவும் காஃபியெல்லாம் கொண்டு வந்து கொடுக்க உடனே சந்தோஷ் சார் ரொம்ப சந்தோஷமாக முத்துவை பார்த்து, என்ன முத்து எப்படி இருக்கீங்க? உங்களை பார்க்கணும் பேசணும்னு நானே எதிர்பார்த்தேன். சரி வீட்டுக்கு தானே வரோம், கண்டிப்பாக உங்களை பார்த்து பேசணும்னு நினச்சேன். இப்போ என்ன சவாரிக்கு கிளம்பிட்டீங்களா முத்துன்னு கேட்க, ஆமாம் இப்போ ஒரு வேலை வந்திருக்கு, அதான் வெளியில் போகிறேன், ஏதாவது முக்கியமான விஷயம் என்கிட்ட பேசணுமா அப்படின்னு முத்து கேட்க உடனே ரோகிணியும், சார் மனோஜ் உள்ளே இருக்காரு, வந்து பார்க்குறீங்களா அப்படின்னு கேட்கும்போது, வரேன் வரேன், மனோஜ் தானே, அவரை பார்க்க தான் வந்திருக்கேன், ஆனால் முத்துக்கிட்ட பேசிட்டு அப்புறமா மனோஜை பார்க்க வரேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இங்கே வந்து சந்தோஷ் சார். இங்கே அண்ணாமலை சந்தோஷ் சார் கிட்ட சொல்கிறாரு, என் பையன் மனோஜ் இப்போ பரவாயில்ல, ஆனால் இப்போ அவனால் பார்க்க தான் முடியல. இன்னும் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், 2-3 மாதம் ஆகும் கடைக்கு போகிறதுக்கு. ஆனால் மனோஜுக்கு இப்படி ஆகும்னு நாங்கள் யாரும் எதிர்பார்க்கவே இல்லை. அவன் அந்த கதிரை பார்த்து பணத்தை வாங்கிடணும்னு நினச்சிருக்கான். ஏமா அந்த பணம் கிடைச்சா நல்லதுன்னு நினச்ச மனோஜுக்கு இப்படி நடக்கும்னு நாங்கள் யாருமே நினைக்கவும் இல்லை அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. அதை பற்றி பேசுறதுக்காக தான் வந்தேன். கடையை எத்தனை நாள் தான் நீங்கள் திறக்காமல் இருப்பீங்க? வீட்டில் இருக்க யாராவது பொறுப்பாக இந்த பொறுப்பை எடுத்துக்கிட்டு நீங்கள் கடையை திறந்து இங்கே உங்கள் வேலையை பார்க்க வேண்டியதானே? ஏன்னா மனோஜை நம்பி நான் நிறைய பொருள் கொடுத்துருக்கேன். அதுக்கு தர வேண்டிய பணத்தையும் இன்னும் மனோஜ் தரவே இல்லை. அப்படி இருக்கும்போது கடையை திறக்காமல் இருந்தால் சரிப்பட்டு வராதே. எனக்கும் கொஞ்சம் பண தேவை இருக்குது. இப்படி கடையில் நல்லபடியாக நீங்கள் வேலை பார்த்தா தானே எனக்கு தர வேண்டிய பணத்தை தர முடியும். அதை பற்றி தான் வீட்டில் உள்ளவங்க கிட்ட பேசி புரிய வைக்கலான்னு வந்தேன். ஏன் இங்கே ரவியாக இருக்கட்டும், ஸ்ருதி, ரோகிணின்னு யாரும் பொறுப்பாக இந்த கடையை நடத்த முடியாதா அப்படின்னு கேட்க, அதுக்குடனே அண்ணாமலையும், இல்லை இங்கே முத்துவை தவிர பெருசாக யாரும் பொறுப்பாக வீட்டு வேலையவே பார்க்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இங்கே முத்து மீனாவும் தான் எந்த வேலையும் பொறுப்பாக பார்ப்பாங்க. ஏற்கனவே ரவிக்கிட்ட இதை பற்றி கேட்டதுக்கு ரெஸ்டாரண்ட்டை தவிர வேற எந்த வேலையும் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டான். இங்கே ரோகிணியாலையும் மனோஜை விட்டுட்டு வெளியில் வேலைக்கு போக முடியல, ஏன் பார்லரில் கூட போய் பார்க்க முடியல, அதான் என்ன செய்யனே தெரியல அப்படின்னு சொன்ன உடனே இங்கே சந்தோஷ் சார் முத்துவை பார்த்து கேட்குறாரு. ஏன் முத்து, நீங்கள் ரொம்ப நேர்மையாக நடந்துப்பீங்க, நீங்கள் பொறுப்பாக தானே இருப்பீங்க, ஏன் உங்கள் அண்ணனோட கடையை நீங்கள் எடுத்து நடத்தக்கூடாது அப்படின்னு கேட்க, அதுக்கு முத்துவும் சிரிச்சுக்கிட்டே, என்ன சார் நான் பெருசாக எங்கள் அண்ணன் மனோஜ் மாதிரி படிக்கவே இல்லை, பிஸ்னஸை பற்றிலாம் எனக்கு என்ன சார் தெரியும், எனக்கு தெரிஞ்சது நல்லா கார் ஓட்டுவேன், வர இந்த பணத்தை வச்சு நல்லபடியாக சேர்த்து வைக்கணும், மாடியில் ஒரு ரூம் கட்டணுன்ற ஆசை, அவ்வளவுதான் சார். மற்றபடி எங்கள் அண்ணன் மனோஜ் மாதிரிலாம் இவ்வளோ பெரிய கடையை நடத்தணும் அப்படின்ற எண்ணமும் இல்லை, அந்த எனக்கு தெரியவும் செய்யாது சார் அப்படின்னு சொல்ல, ரோகிணி உடனே சிரிச்சுக்கிட்டு, ஆமாம் ஆமாம், இந்த முத்துவும் மீனாவும் மனோஜ் மாதிரியோ இல்லை என்ன மாதிரியோ படித்தவங்க இல்லையே, அவங்களால எப்படி இந்த கடையெல்லாம் நடத்த முடியும், நீங்கள் என்ன பேசுகிறீங்க, அவங்களால கடையை நடத்தவும் முடியாது சம்பாதிக்கவும் முடியாது அப்படின்னு சொல்லி ரோகிணி சிரிக்கிறாங்க. இப்படி ரோகிணி சொல்கிறத கேட்டு விஜயாவுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படி தான் இந்த மீனாவையும் முத்துவையும் அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் சந்தோஷ் சார் சொல்கிறாரு, இல்லை ரோகிணி, நீங்கள் சொல்கிறது ரொம்ப தப்பு, படிப்புக்கும் திறமைக்கும் சம்மந்தமே கிடையாது. மீனாவும் உங்கள் முத்துவும் ரொம்ப பெரிய புத்திசாலி, திறமைசாலி, கண்டிப்பாக இந்த கடையை அவங்கக்கிட்ட கொடுத்தா பொறுப்பாக நடத்துவாங்க, எனக்கு வர வேண்டிய பணமும் கண்டிப்பாக வரும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இங்கே மனோஜை விடவும் பொறுப்பாக இருக்கிற இவங்க ரெண்டு பேரும் கடையை நல்லபடியாகவும் நடத்துவாங்க, இதன் மூலமாக நிறைய லாபமும் பார்க்க தான் போகிறாங்க. இந்த பொறுப்பை முத்து ரோகிணிக்காகவாது நீங்கள் தான் எடுத்துக்கணும். ரோகிணி சொன்னதெல்லாம் தப்புன்றதை நீங்கள் நிரூபிக்கிறதுக்கு மீனாவும் முத்துவும் சேர்ந்து இந்த கடையை எடுத்து நடத்தணும், அவங்களால எல்லாத்தையும் சாதிக்க முடியுன்றதையும் காட்டணும். என்ன முத்து, நீங்கள் செய்வீங்களான்னு கேட்க, சார், என் மேலே நம்பிக்கை வச்சு இந்த கடையை நான் நடத்தணும்னு நீங்கள் நம்புறீங்க. கண்டிப்பாக சார், எனக்கு பெருசாக படிக்க தெரியாது, ஆனாலும் திறமையாலையும் எனக்கு கிடைச்ச இந்த வேலையை நல்லபடியாக செய்யணுன்ற இந்த நேர்மையாலையும் நான் முன்னேறி காட்டுவேன். இந்த பார்லர்லமா என்ன சார் சொல்கிறது, எனக்கு முடியாதுன்னு நான் நினைக்கிறதையும் மீனா எனக்காக எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்குறா. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நான் சாதிச்சு காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொறுப்பை ஏற்றுக்கிறாரு முத்து. இதை பார்க்க ரோகிணிக்கு அவ்வளோ கோவம் வருது. கடையை நான் கஷ்டப்பட்டு இங்கே மனோஜுக்கு ஆரம்பித்து கொடுத்தா இப்போ கடையோட ஓனர் இந்த முத்துவா? நான் இந்த பேச்சு பேசினா இந்த கடையும் வேண்டாம் ஒன்றும் வேண்டான்னு முத்து சொல்வாருன்னு நினச்சா கடையோட பொறுப்பெல்லாம் முத்து ஏற்றுக்கிட்டாரே, இனி எப்படி மனோஜ் இந்த கடைக்கு ஓனராக முடியும்? எல்லாத்துக்கும் காரணம் இந்த மனோஜ் தான். இந்த பெரிய கடைக்கு ஓனர் ஆகணும்னு ஆசைப்பட்ட மனோஜால கடையில் போய் வேலை செய்ய முடியல. அதே சமயம் அதே கடைக்கு முத்து ஓனர் ஆயிட்டாரே அப்படின்ற மாதிரி கோவத்தில் இருக்கிறாங்க ரோகிணி. இதை பார்த்துட்டு ரொம்ப கோவமாக இருக்கிற விஜயா நினைக்கிறாங்க, மனோஜ் வேலை பார்த்த கடைக்கு என் வீட்டுக்காரர் ஓனரானதே எனக்கு பிடிக்கல, இதில் எல்லா பொறுப்பும் இப்போ முத்து கைக்குள்ள போயிருக்கு அப்படின்ற மாதிரி இங்கே கோவமாக இருக்கிறாங்க விஜயா. இதெல்லாம் பார்த்த ரவியும் ஸ்ருதியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. முத்துவுக்கும் மீனாவுக்கும் வாழ்த்து சொல்கிறாங்க. உங்களால் கண்டிப்பாக முடியும், படிப்பை பற்றிலாம் யோசிக்காதே, உங்கள் திறமையால் நீங்கள் ரெண்டு பேரும் முன்னேற தான் போகிறீங்கன்னு சொல்ல அங்கே வந்த சந்தோஷ் சாரும் மனோஜை போய் பார்க்குறாரு. மனோஜ், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, கடைக்கு வரணும் அப்படின்ற எண்ணம் இப்போ உங்களுக்கு வேண்டாம், நீங்கள் நல்லா வந்து குணமாகணும், ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்துக்கோங்க மனோஜ். இப்போ ஏற்கனவே நீங்கள் எனக்கு நிறையா பணம் கொடுக்கணும், உங்கள் கடையோட பொறுப்பெல்லாம் முத்து தான் எடுத்திருக்காரு, இப்போ அவர் தான் ஓனர், அதனால் நீங்கள் வீட்டில் ரெஸ்ட் எடுங்க, கடையை முத்துவும் மீனாவும் பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ்கிட்டையும் பேசிட்டு ரொம்ப சந்தோஷமாக இங்கே சந்தோஷ் டீலர் அங்கேருந்து கிளம்புறாரு. நாளையிலேருந்து நானும் மீனாவும் கடைக்கு போகிறோம், முன்ன மாதிரி இல்லாமல் கடையை நல்லபடியாக முன்னேற்ற பாதையில் கொண்டு போய் மீனா நாளையிலேருந்து நம்ம வேலையை ஆரம்பிக்கணும், நிறைய சம்பாதிக்கணும் மீனா, இப்போ அது மனோஜ் கடை கிடையாது, நம்ம கடை மீனா அப்படின்னு சொல்கிறாரு முத்து. அடுத்த நாள் காலையில் விஜயா கிச்சனில் போய் பார்க்க மீனா எந்த வேலையும் செய்யாமல் அவங்க பாட்டுக்கு கடைக்கு கிளம்புறதுக்காக இங்கே வந்து தயாராகிட்டு இருக்காங்க. இதை பார்த்த விஜயாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. காலையில் மனோஜுக்கு சாப்பாடு கொடுக்கணும், ரோகிணி என்னடானா பசிக்குதுன்னு சொல்லி வெளியில் வருவா, இந்த மீனா என்னதான் செய்கிறா அப்படின்னு போய் பார்க்க மீனாவும் முத்துவும் அங்கே மனோஜோட கடைக்கு போகிறதுக்காக எல்லா ஏற்பாடையும் செஞ்சிட்ருக்காங்க. இதை பார்த்த விஜயா கோவமா, என்ன மீனா வீட்டு வேலையெல்லாம் செய்யாமல் எங்கே கிளம்பிட்டேன்னு கேட்க, அத்தை என்னத்த பேசுகிறீங்க, நாங்கள் ஒன்றும் இப்போ சாதாரண ஆளெல்லாம் இல்லத்த, நான் இப்போ பூ கொடுக்க கூட போகலை நீங்கள் நினச்ச மாதிரி, மனோஜோட கடைக்கு நானும் என் வீட்டுக்காரரும் தானே ஓனரு, அதனால சீக்கிரமாக கடைக்கு போகணும் தான் நான் கிளம்பிட்டு இருக்கேன், ஏன் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்க, அப்போ வீட்டு வேலையை யார் செய்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. வீட்டில் இருக்க ரோகிணியை செய்ய வைங்க, இல்லை உங்கள் பையன் மனோஜுக்காக நீங்கள் சமைச்சு கொடுங்க, வீட்டில் நீங்கள் இத்தனை பேர் இருக்கும்போது வேலைக்கு போகிற என்கிட்ட கேள்வி கேட்டால் நான் எப்படி வீட்டு வேலையை செய்கிறது? ரோகிணி வெளியில் போய் சம்பாதிக்கிறா, கை நிறைய பணம் வருது, அதனால் வீட்டு வேலையை செய்ய மாட்டான்னு சொன்னீங்கல்ல, இப்போ நாங்களும் அதே நிலைமை தான். உங்கள் பையன் மனோஜ் மட்டும் இப்போ பிஸ்னஸ் மேன் இல்லை, உங்கள் பையன் முத்துவும் இப்போ பிஸ்னஸ் மேன் தான், அவருக்கு கூட துணையாக இருக்கிறதுக்கு நானும் கிளம்பி போகிறேன், வீட்டு வேலையெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க, மனோஜோட கடையை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா அங்கே முத்துவை கூட்டிகிட்டு மனோஜோட கடைக்கு கிளம்பி போக, அண்ணாமலை இதெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இப்போதான் மீனா தெளிவாக பேசிட்டு போறா. விஜயா, வீட்டில் இருக்க நீயும் ரோகிணியும் இனி வீட்டு வேலையை பாருங்க. மனோஜ் கடையை நல்லபடியாக முன்னேற்ற பாதைக்கு மீனாவும் முத்துவும் கொண்டு போவாங்க. மனோஜ் மாதிரி இல்லாமல் எந்த விஷயத்துலையும் ஏமாந்து போகாமல் அவங்க நிறைய சம்பாதிக்க தான் போகிறாங்க. மனோஜ் நினச்ச மாதிரியே மனோஜ் ஆசைப்பட்டு வீடு வாங்கணும்னு நினச்சான். ஆனால் முத்துவும் மீனாவும் தான் புதுசாக வீடெல்லாம் வாங்க போகிறாங்க. பார்த்துக்கிட்டே இரேன், அவங்க ரெண்டு பேர் நல்ல மனசுக்கு நல்லதாகவே நடக்க போகுது. விஜயா, போய் சீக்கிரமாக சமைச்சு வை விஜயா அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. விஜயாவுக்கு இதெல்லாம் பார்க்க அவ்வளோ கோவம் வருது. அப்போ நான் வீட்டு வேலையை செய்யணுமா அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க விஜயா. கடைக்கு போன முத்து அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃபெல்லாம் கூப்பிட்டு, இனி நானும் மீனாவும் தான் இந்த கடைக்கு ஓனர். உங்களுக்கு என்ன தேவையாக இருந்தாலும் என்கிட்ட வந்து கேட்கலாம். ஆனால் சரியாக வேலையெல்லாம் செய்யணும். நான் மனோஜ் மாதிரி கிடையாது. அதனால் இப்போ போய் உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்ற மாதிரி சொல்ல இங்கே மீனா சொல்கிறாங்க, ஏங்க இவ்வளோ பெரிய கடைக்கு நம்ம ஓனராவோன்னு நினைக்கவே இல்லைல்ல அப்படின்னு சொல்ல, மீனா கடைக்கு ஓனரானா பத்தாது மீனா, அந்த மனோஜை விட இந்த கடையை நம்ம நல்லபடியாக வந்து கொண்டு வரணும். அதே மாதிரி நல்லா சம்பாதிச்சு காட்டணும். இந்த கடைக்கு ஓனரான மனோஜ் எல்லார்கிட்டையும் ஏமாந்துக்கிட்டே இருந்தான். ஆனால் நாம் நல்லா சம்பாதிச்சு பெரிய வீடெல்லாம் வாங்கணும் மீனா. அந்த மனோஜால் செய்ய முடியாததை நாம் செஞ்சு காமிக்கணும். அதன் மூலமாக இந்த ரோகிணிக்கு சரியான பாடம் புகட்டணும். சந்தோஷ் சார் முன்னாடி நம்மளை அவமானப்படுத்தி பேசி நல்லா சிரிச்சாங்கல்ல, நம்மளால் எந்த வேலையும் செய்ய முடியாது, முன்னேற முடியாது, ஏன்னா படிக்கலன்னு சொன்னாங்கல்ல, படிக்காத நம்மளாலையும் சாதிச்சு காட்ட முடியும்னு ரோகிணிக்கு தெரியப்படுத்தணும். அதனால கண்டிப்பாக அவங்க வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டாங்க, நமக்குன்னு நம்ம வீடை வாங்கி காமிக்கணும் மீனா அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அதுக்காக ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க, நல்லபடியாக உழைக்கிறாங்க, நேர்மையாக நடந்துக்கிறாங்க முத்துவும் மீனாவும். அங்கே வர கஸ்டமர் எல்லாரும் முன்ன மாதிரி இல்லாமல் நிறைய பேர் அங்கே வந்து பொருளெல்லாம் வாங்கிட்டு போக முத்துவுக்கு அதிகமான லாபம் கிடைக்குது. மனோஜ் மாதிரி இல்லாமல் சரியான நேரத்துக்கு சந்தோஷ் சாருக்கு தர வேண்டிய பணத்தையும் முத்து கொடுத்துட்றாரு. இதெல்லாம் பார்க்குற சந்தோஷ் சார் சொல்கிறாரு, நீங்கள் மனோஜ் மாதிரி கிடையாது. மனோஜ் சொன்ன நேரத்துக்கு பணம் தரவும் மாட்டார், சொன்னதை செய்யவும் மாட்டார், பொறுப்பே இல்லாமல் இருப்பார். ஆனால் நீங்கள் அவரோட தம்பியாக இருந்தாலும் அவரை மாதிரி அதிகமாக படிக்கலனாலும் ரொம்ப நேர்மையாக நடந்துக்கிறீங்க. உங்கள் உழைப்பால் தான் நீங்கள் இப்படி முன்னேறிக்கிட்டே போகிறீங்க அப்படின்னு சொல்லி இங்கே முத்துவுக்கும் மீனாவுக்கும் 15 லட்ச ரூபா லாபமாக பணத்தையும் கொடுக்குறாரு சந்தோஷ் சார். இதெல்லாம் வாங்கின முத்து, என்ன மீனா இவ்வளோ பணத்தை கொடுக்குறாங்க, நமக்கு தானா அப்படின்னு கேட்க சந்தோஷ் சார் சொல்கிறாரு, ஆமாம் முத்து, இது உங்கள் உழைப்புக்காக கிடைச்ச பணம் தான். இதையே இந்த பணத்தை நான் வந்து மனோஜ் கிட்ட கொடுத்துருந்தா வீண் செலவு செஞ்சுருப்பாரு, பணத்தை ஏமாந்துருப்பாரு. அதனால தான் அவருக்கு இப்படி ஒரு நிலைமை. ஆனால் நீங்கள் இதை சரியாக பயன்படுத்துங்க. உங்களுடைய பிஸ்னஸை இன்னும் நீங்கள் அதிகமாக வந்து முன்னேற்ற பாதையில் கொண்டு போனால் இதை விட நீங்கள் அதிகமாக சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்ல முத்துவும் சந்தோஷ் சார் சொன்ன மாதிரியே அந்த பணத்தை தன்னுடைய பிஸ்னஸ்க்காக பயன்படுத்துகிறாரு. சப்டீலர்ஸ்க்கு சரியான முறையில் முத்து சரியான நேரத்துக்கு பொருளெல்லாம் அனுப்பி வைக்க சப்டீலர்ஸும் மனோஜை விட இந்த முத்து ரொம்ப திறமைசாலியாக இருக்காரு, சொன்னதை செய்கிறாரு, ரொம்ப நேர்மையானவராகவும் இருக்காரு அப்படின்னு புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாங்க.
மனோஜ் இருந்த நிலமையில முத்து இந்த கடையை அதிகப்படியாக நல்ல வருமானத்தை பார்க்க வைக்கிறாரு. அதன் மூலமாக முத்துவுக்கும் மீனாவுக்கும் நல்ல லாபமும் கிடைக்குது. நிறைய சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே முத்து காரெல்லாம் வாங்குறாரு. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே அவருக்கு இருந்த காரை இங்கே வாடகைக்கு விட்டுறாரு. மீனாவும் முத்துவும் எதிர்பார்க்காத அளவு ரொம்ப நல்லபடியாக சம்பாதிக்க ஆரம்பிக்க இங்கே முத்து நிலமை இப்படியெல்லாம் உயர்ந்துக்கிட்டே போகிறத பார்த்துட்டு விஜயாவால் தாங்க முடியல. அதே மாதிரி வீட்டில் இருக்க விஜயா சமையலெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. இங்கே மீனாவுக்கும் முத்துவுக்கும் விஜயா நின்று சமைக்கிறத வந்து பரிமாறிட்டு இருக்காங்க. இதை பார்க்குற ரோகிணி நினைக்கிறாங்க, மீனாவும் முத்துவும் இப்போ முன்ன மாதிரி இல்லை, அவங்க ரொம்ப பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அதே கடையில் தான் மனோஜும் இருந்தார். பொறுப்பே இல்லாமல் சரியான லாபம் வரல, வருமானம் வரலன்னு எப்போ பார்த்தாலும் பணத்தை பற்றியே பேசிகிட்டு இருந்தார். அங்கே இங்கேன்னு கடன் வாங்கினாரு. ஆனால் இவங்க இந்த பிஸ்னஸ்க்காக படிக்க கூட இல்லை. ஆனால் இவங்களால மட்டும் எப்படி இப்படி சாதிக்க முடியுது, எப்படி இவங்க இவ்வளோ பொறுப்பாக சம்பாதிக்க முடியுது அப்படின்ற மாதிரி யோசிக்க மீனா முத்து ரொம்ப சந்தோஷமாகவே இருக்காங்க. மீனாவுக்கும் முத்துவுக்கும் பெரிய பெரிய லாபம் கிடைக்குது. அதிகமாக பணம் இருக்கிறதுனால இங்கே அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க, அப்பா நாங்கள் ஒரு பெரிய வீடு நாங்கள் நினச்ச மாதிரி வாங்கணும்னு ஆசைப்படுறோம்ப்பா. மாடியில் ரூம் கட்டணும்னு நினச்சோம். என்ன தான் நாங்கள் ரூம் கட்டினாலும் இது அம்மாவோட வீடாச்சே, என்னைக்கா இருந்தாலும் வீட்டை விட்டு வெளியில் போங்கன்னு சொன்னால் நாங்கள் போய் தானேப்பா ஆகணும். இப்போ நாங்கள் முன்ன மாதிரி இல்லை, பணத்தையும் நல்லா சம்பாதிச்சிட்டோம். மனோஜால் முடியாத எல்லாத்தையும் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு சொல்ல, தெரியுது முத்து, நீ ஏற்கனவே வச்சுருந்த காரை விட இப்போ விலை அதிகமான காரெல்லாம் வாங்கியிருக்க. இப்போ நீ பொறுப்பாக இருக்கிற, படிக்கலன்ற எண்ணம் உனக்கு இல்லாமல் படிக்காதவங்களும் சாதிக்க முடியும்னு சாதிச்சு காட்டிகிட்டு இருக்க. உன்னை நினைக்கிச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குன்னு அண்ணாமலை சொல்ல, அண்ணாமலையை கூட்டிகிட்டு போயிட்டு இங்கே முத்துவும் தான் வாங்க போகிற பெரிய வீடை காமிக்க அண்ணாமலை சந்தோஷப்படுறாரு. முத்துவும் மீனாவும் அண்ணாமலையை முன்னாடி வச்சு அந்த வீடையும் வாங்குறாங்க. இதெல்லாம் பார்க்குற விஜயாவால் தாங்கிக்க முடியல. இந்த மனோஜ் பெரிய வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டான், பணத்தை கொடுத்து ஏமாந்து போய் நின்னான். இப்போ அந்த பணம் கொடுத்தவனை வந்து அவன்கிட்ட இருந்து பணம் வாங்கணும்னு நினைக்கிறப்ப இப்போ வந்து இந்த நிலமை இவனுக்கு வந்துருச்சு. ஆனால் மனோஜ் மாதிரி இல்லாமல் இந்த முத்துவும் மீனாவும் அதே கடையில் இவ்வளோ சம்பாதிச்சு பெரிய கார் வாங்கினாங்க, வீடு வாங்கினாங்க. இப்போ அந்த புது வீட்டுக்கும் போக போகிறாங்க. நாம் நினச்ச மாதிரி இல்லாமல் நாம் நினைக்காதது எல்லாத்தையும் இந்த முத்துவும் மீனாவும் செஞ்சு காட்டிட்டாங்களே, பெருசாக சாதிச்சு காட்டிட்டாங்களே அப்படின்ற மாதிரி பொறாமையில் இருக்கிறாங்க விஜயா. இப்படி முத்துவாலையும் மீனாவாலையும் எதுவுமே செய்ய முடியாது, அவங்க படிக்காதவங்கன்னு எல்லாரும் முன்னாடியும் ஏளனமாக பேசினேன். ஆனால் என்னையே அவமானப்படுத்துகிற மாதிரி, என்னை தலகுனிய வைக்கிற மாதிரி படிக்காத முத்துவும் மீனாவும் முன்னேறி காமிச்சு மனோஜோட கடையில் அதிகமாக சம்பாதிச்சு இப்போ நம்மளால் முடியாத அந்த புது வீடையும் வாங்கி இவங்க புது வீட்டுக்கெல்லாம் போகிறாங்களே அப்படின்னு நாம் செஞ்சது பெரிய தப்பு, முத்துவையும் மீனாவையும் அப்படி பேசியிருக்கவே கூடாது அப்படின்னு முத்துவும் மீனாவும் மனோஜோட கடையில் நல்லா முன்னேறி புது காரு புது வீடுன்னு நல்லபடியாக வாழ்ந்துட்டுருக்கிறதெல்லாம் பார்த்து இங்கே தான் பேசுனதெல்லாம் தப்புன்னு உணர்ந்த இங்கே ரோகிணி அவங்க முன்னாடி அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. வீட்டில் உள்ள யாருமே எதிர்பார்க்காத அளவு சாதிச்சு காட்டின முத்துவும் மீனாவும் ரொம்ப சந்தோஷமாகவே இருக்காங்க.